أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை சொல்லி வரோம்ல, அதுல இன்னைக்கு இந்த குர்ஆனை பத்தி பார்ப்போம். குர்ஆன் வந்து இறைவனின் வேதம். எல்லா மார்க்கங்களும் தனக்கென்றே ஒரு வேதத்தை வைத்திருக்கிறது. அது மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆனை வேதம் என்று மக்களுக்கு எடுத்து சொல்கிறது. அப்படி சொல்றது சாதாரணமா சொல்லலை. மற்ற மார்க்கங்கள்ல உள்ள வேதங்கள் எல்லாம் எப்படி சொல்லப்படுதுன்னா, அது ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் படிக்கணும், மற்ற சாரார் அதை படிக்கக்கூடாது. அதை படிச்சாங்கன்னா எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, அவருக்கு காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்க அப்படின்னு சொல்லுது. பிறப்பின் அடிப்படையில இந்த அந்த வேதத்தை வந்து படிக்கணும், படிக்க கூடாது என்று வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் என்பதாலும், குர்ஆன் இறைவனின் வேதம் என்பதாலும், குர்ஆன் வந்து தன்னை பற்றி சொல்வதை கேளுங்க. குர்ஆன்ல வந்து 3:139 என்ன சொல்றாங்க குர்ஆனு? ஹாதா பயானுன்னாஸ், அதாவது இது மனித குலத்துக்கு அறிவுரை. இந்த மாதிரி எங்கேயும் சொல்ல முடியாதுங்க. மொத்த மனிதர் ஒரு கூட்டம் வந்து இத படிச்சுட்டு, ஒரு கூட்டம் தான் இதை தனக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த இதுல அந்த பூஜை புனஸ்காரத்தை மட்டும் பயன்படுத்தினா போதும் என்று சில மார்க்கங்களும், சில ஒரு சாராருக்கு மட்டும்தான் இது, எங்களை பின்பற்றுறதுக்கு மட்டும்தான் இது அப்படின்னு ஒரு சாராரும் சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்துல, இது மனித குலத்துக்கான அறிவுரை. பயான்னா என்ன? பயான்னா அறிவுரை. ரொம்ப பெரிய வாங்க எல்லா திட்டமா எல்லாத்தையும் வகுத்து தர்றதுதான் பயான்னு சொல்லுவாங்க அரபில. அப்படி சாதா பயானுன்னாஸ்னு குர்ஆன் சொல்லுது 3:139ல. அது மாதிரி 4:151ல குர்ஆன் சொல்லுது, அஃபலா யத்ததப்பலூன குர்ஆன் பி இத்னில்லாஹி ஹைரிஹி வலஹும் இஸ்தினாசன் கதீரா. அப்படின்னா என்னன்னா, இந்த குர்ஆனை இவங்க சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாதவிடம் வந்திருந்தால் இது ஏகப்பட்ட முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அதாவதுங்க, ஒரு வேதத்துக்கான அடிப்படை தகுதி என்னன்னா, அதனுடைய வார்த்தைகள், அதாவது குர்ஆன் அதனுடைய அறிவுரைகள்ல முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியதா இருக்கணும். ஒண்ணு, எந்த கட்டத்திலையும் ஒன்றுக்கொன்று முரண்படக்கூடாது. அப்ப இந்த குர்ஆனை வந்து அவ்வளவு அற்புதமா மனிதர்களுக்கு நீங்க சிந்திங்கப்பா, இதுல வந்து என்ன இல்ல, இதுல வந்து முரண்பாடு இல்ல, முரண்பாடு இல்லாம தான் வேதம் இருக்குது. இது முரண்பாடை நீங்க காட்டுங்கப்பா, முடிஞ்சா நீங்க இந்த முரண்பாடை காட்டுங்கப்பா அப்படின்னு குர்ஆன் சொல்லுதுங்க. அப்ப இதுல இருந்து இந்த குர்ஆன் வந்து இறைவனின் மார்க்கம் என்பதை நம்ம தெளிவா விளக்க முடிகிறது. அப்புறம் இஸ்லாமிய குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, 47:24, அஃபலா யத்ததப்பலூன குர்ஆன், இது குர்ஆன் வந்து இவங்க சிந்திக்க வேண்டாமா, அவர்கள் உள்ளங்கை பூட்டா போட்டிருக்குது.
அப்ப என்ன மத்த மற்ற குர்ஆன் இல்ல, இது நீங்க படிக்காதீங்க அப்படின்னு சொல்ற கட்டத்துல இத படிங்கப்பா, இத படிக்கிறதுக்கு உங்களுக்கு உள்ளத்துல நான் பூட்டா போட்டு வச்சிருக்குது அப்படின்னு கேட்கறதுல இருந்து நம்ம தெளிவா விளங்க முடியும். இந்த குர்ஆன் வந்து இஸ்லாமிய வேதத்தின் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதை தெளிவா நம்ம விளங்கிக் கொள்ள முடியுங்க. அடுத்தபடியா குர்ஆன் வந்து 54:17 என்ன வழக்கது எஸ் என்ன குர்ஆன் விதிக்கிறில்லாஹி வந்து சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, இந்த குர்ஆன் வந்து எப்படிப்பட்டதுன்னா, இது வந்து உங்களை லேசா புரியும். ரொம்ப எப்படின்னா கஷ்டப்பட தேவையில்லை. குர்ஆனை விளங்குவதற்கு பெரிய கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது எப்படித்தான் குர்ஆனை விளங்க முடியும்னா இல்லை, ரொம்ப லேசா குர்ஆனை விளங்க முடியும் என்று குர்ஆன் சொல்லுது. குர்ஆன் வந்து சும்மா எழுதி பின்ன நம்ம மக்களுக்கு அறிவுரை என்னன்னா, குர்ஆனை வந்து வெறுமனே ஓதுவதற்கும் இது எழுதி தாயத்து மாட்டுவதற்கு மட்டுமல்ல குர்ஆன். குர்ஆன் வந்து எளிதா புரிந்து மக்களுக்கு விளக்குவதற்கான குர்ஆன், மக்களுக்கு அறிவுரை அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அப்புறம் குர்ஆன் வந்து 3 4 80 இந்த மாதிரி குர்ஆன்ல எல்லா வசனங்களும் தன்னைத்தானே குர்ஆன் வந்து இறைவனின் மார்க்கம் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. எந்த கட்டத்திலையும் குர்ஆன் முரண்படாது, மனிதர்களுக்கான அறிவுரையா தான் இருக்குது. அப்படிப்பட்ட குர்ஆனை நம்மளும் சிந்தித்து பிறருக்கும் எடுத்து கூறக்கூடிய நன்மைக்களாக கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.